சந்திர பகவான் தன்னுடைய சாபம் முழுமையாக நீங்கப்பட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி என்பதால் இந்த நாளில் சந்திரனுக்குரிய தானியமான அரிசியால் சிவபெருமானுக்கு அன்னம் சமைத்து அபிஷேகம் செய்வதால் சந்திர தோஷம், சந்திரனால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். அரிசி, காய்கறிகள், பழங்கள், இனிப்புகள், பால், தயிர், சந்தனம், அபிஷேக பொருட்கள், வில்வம் என்று உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் அன்றைய தினம் வாங்கி தாராளமாக கோவிலுக்கு தரலாம். வீட்டில் சிவலிங்கம் வைத்திருப்பவர்கள், சிவலிங்கம் இல்லாதவர்கள் வழிபடும் முறை. முதலில் வீட்டையும் பூஜை அறையும் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். வீட்டில் 1 கிலோ அளவிற்கு பச்சரிசியை புதிதாக வாங்கி வந்து அதை குழைவாக வடித்து நன்கு ஆற வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் பூஜை அறையில் விளக்கேற்றி கை நிறைய பூக்கள் எடுத்து ஓம் நம சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரம் சொல்லி சிவபெருமானை மனதார வழிபடுங்கள். சிவலிங்கம் வைத்திருப்பவர்கள் முதலில் லிங்க திருமேனிக்கு சுத்தமான நீர், பால், தயிர், சந்தனம், இளநீர், விபூதி ஆகிய பொருட்களால் அபிஷேகம் செய்யுங்கள். பிறகு அவற்றை தண்ணீரால் சுத்தமாக கழுவிவிட்டு வடித்து ஆற வைத்துள்ள அன்னத்தை சிவலிங்கத்தின் மேற்பகுதியில் துவங்கி கீழ்வரை மொத்தமாக அன்னத்தால் மூழ்கும்படி செய்ய வேண்டும். வீட்டில் சிவலிங்கம் இல்லாதவர்கள் முன்பு சொன்னது போல பச்சரிசி வாங்கி வைத்து வடித்து ஆற வைத்து கொள்ளுங்கள். சுத்தமான பசு நெய் வாங்கி வைத்து கொள்ளுங்கள். முன்பு சொன்னது போல விளக்கேற்றி பஞ்சாட்சரம் சொல்லி கை நிறைய பூக்கள் எடுத்து சிவபெருமானுக்கு சமர்ப்பியுங்கள். பிறகு பூஜை அறையில் ஒரு தாம்பூலத்தில் அன்னத்தை பரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். அதன் மேல் சிறிது பசும் நெய்யை விட்டு சுவாமி முன்பு வைத்துவிடுங்கள். பிறகு கண்களை மூடி அமர்ந்து ஓம் நம சிவாய மந்திரத்தை தொடர்ந்து சொல்லியபடியே மனதார சிவலிங்கம் உங்கள் முன்பு இருப்பது போல் நினைத்து கொள்ளுங்கள். வடித்து வைத்துள்ள சாதத்தை அந்த லிங்கத்திற்கு உங்கள் கைகளால் எடுத்து அபிஷேகம் செய்வது போலவும் தூபதீப ஆராதனை காட்டி வழிபடுவதாகவும் நினைத்து கொள்ளுங்கள். பிறகு அந்த லிங்கத்தை 3 முறை மானசீகமாக வலம் வருவதாக நினைத்து கொள்ளுங்கள். சிவலிங்கத்தின் முன்பு நின்று இரு கைகளையும் கூப்பி வணங்கி உங்கள் மனதில் இருக்கும் வேண்டுதல், கோரிக்கை, மனக்குறை என எதுவாக இருந்தாலும் அதை சிவபெருமானிடம் சொல்லி முறையிடுங்கள். கண்களை மெல்ல திறந்து பஞ்ச பாத்திரத்தில் வைத்திருக்கும் நீரை எடுத்து 3 முறை சுற்றி சுவாமிக்கு சமர்ப்பியுங்கள். இரண்டு கைகளாலும் வாசனை மலர்கள், வில்வம் எடுத்து ஓம் நம சிவாய மந்திரத்தை 18 முறை சொல்லி சுவாமிக்கு அர்ச்சனை செய்து தீபதூப ஆராதனை காட்டி வழிபடுங்கள்.